அரசியல் கட்சிகளின் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் சுற்றுலா பகுதியைச் சேர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் எதிர்பார்க்கும் வாக்குறுதிகள் என்ன என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு நீலகிரி மாவட்டம் ஊட்டி பகுதி தொழிலாளர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒருத்தர் போட்ட வீடியோ தான் இந்த மாதிரி ஊட்டியில் மைனஸ் டிகிரின்ட்டு. எத்தனை பேர் ஊட்டிக்கு வந்தாங்கன்றது எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இப்போ வந்துட்டு நம்ம தேர்தல் வரக்கூடிய தேர்தலில் வாக்குறுதியை இதேவே கொடுக்கலாம். ஊட்டியை வந்துட்டு நாங்கள் நல்லா டெவலப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். வாக்குறுதியை கொடுத்து அது ஒரு நிறைவேற்றி கொடுத்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். கவர்மெண்ட்டு எப்படி சொல்கிறது, அரசியல்வாதிகள் என்ன செய்யணும்னா சமூக வலைத்தளத்தில் வந்துட்டு கொஞ்சம் ஊட்டியை ப்ரொமோட் பண்ணி கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் நல்லபடியாக போட்டு ஊட்டிக்கு எல்லோரும் மக்களை கொஞ்சம் வர வைக்கணும். டூரிஸ்ட்டை வர வச்சாங்கன்னா உள்ளூர் மக்கள், உள்ளூர் வியாபாரிகள், நாங்களும் ரெவன்யூ பார்ப்போம், கவர்மெண்ட்டுக்கும் ரெவன்யூ கிடைக்கும்.
ஊட்டியில் வந்து நிறையா டூரிஸ்ட் வந்து இங்கே சுற்றி பார்க்க வராங்க. ஆனால் அவங்களுக்கு சுத்த சுத்தமான தண்ணியோ இல்லை நல்ல கழிப்பிடமோ இங்கே கிடைக்கிறதில்ல. ஊட்டியில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோரு ஏடிஎம்ஸ் இருக்குது. ஆனால் அதில் முப்பத்தி ரெண்டு மட்டும் தான் ஒர்க் ஆகுது, மிச்சம்லாம் ஒர்க் ஆகிறதில்ல. அந்த முப்பத்தி ரெண்டு ஒர்க் ஆனாலும் அதெல்லாம் சுத்தமாகவும் சுகாதார முறையில் கவர்மெண்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது. இது சம்மந்தமாக எவ்வளோ பெட்டிஷன்ஸ் கொடுத்தாலும் எந்த அதிகாரியும் இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதில்ல. ஒவ்வொரு டூரிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா கடை கடையாக பிச்சை எடுக்காத குறையாக தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வந்து பார்க்கிங் ப்ராப்ளம் தொண்ணூறு சதவீதமாக பார்க்கிங் ப்ராப்ளத்துலேயே வந்து ரொம்ப காலத்தை வீணாக்க வேண்டியதாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா யார் எந்த அரசியல் கட்சி வந்தாலும் சரி, அது யார் ஜெயிச்சு வந்து வந்தாலும் சரி, இந்த மாவட்டத்துக்கு வந்து பார்க்கிங் ப்ராப்ளத்துலேருந்து நுழைவு கட்டணம் எல்லாமே டோட்டலாக வந்து எல்லாத்தையும் வந்து குறைச்சி அந்த பார்க்கிங் அந்த சுற்றுலா இது டிராஃபிக் ப்ராப்ளத்தை வந்து முழுமையாக வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கணுங்க. எங்களுக்கு அதுதான் வர சுற்றுலா பயணிகள் வந்து ரொம்ப பாதிச்சு போகிறதே அதுதாங்க.
ஃபஸ்ட்டு விவசாயமாக இருந்தாலும் கூட மெயினாக இருக்கிறது வந்துட்டு டூரிஸ்ட்டு தான். இந்த டூரிஸ்ட்டுக்கு இப்போ இ-பாஸ் போட்டனால இந்த டூரிஸ்ட் வரது வந்துட்டு ரொம்ப கம்மியாகி போச்சுங்க. வர்றது எந்த ஆட்சி வந்தாலுமே ஃபஸ்ட்டு இ-பாஸ் எடுத்துட்டாங்கன்னா நல்லா இருக்குங்க. இது எங்களோட ஃபஸ்ட்டு கோரிக்கை. செகண்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா வர இந்த சீசன் டைமில் ஒரு மாதிரி க்ரௌடு வெள்ளி சனியிலலாம் பார்த்திங்கன்னா இந்த க்ரௌட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால அவங்க ஒரே இடத்துல எல்லாம் ஒன் வே பண்ணி விட்டுறாங்க. வர டூரிஸ்ட்டுக்கு எப்படி போகணும் எப்படி வரணும்னு சொல்லி தெரியறதில்ல. அவங்க சுற்றின இடத்தையே தான் சுற்றிட்டு இருக்காங்க. மூணாவது வந்துட்டு இந்த டாய்லெட் வசதிங்க. டாய்லெட் ஒன்று ரெண்டு இப்போ புதுசாக கட்டி கொடுத்தாலும் அது வந்துட்டு பத்துறதுல தண்ணி வசதி சரியாக இருக்கிறது இல்லைங்க. மெயின் பிரச்சனையை வந்துட்டு ஃபஸ்ட்டு இ பாஸுங்க, செகண்ட் இந்த டாய்லெட்டு, மூணாவது இந்த பார்க்கிங் பிரச்சனை. இதெல்லாம் வர எந்த ஆட்சி வந்தாலும் இதை கருத்தில் வச்சு கொஞ்சம் இதெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்கன்னா வர டூரிஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வருவாங்க. இங்கே லோக்கல் மக்கள் இருக்கிற வாழ்வும் நல்லாவும் இருக்கும்.
Thanthi TV வாயிலாக கேட்கப்பட்ட கேள்விக்கு உதகையில் வசிக்கும் மக்கள் கூறிய கருத்துக்களை தற்போது பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.